வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான முள்ளங்கி மசாலா கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முள்ளங்கி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், உடல் எடையும் குறையும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சைடிஷாகவும் வச்சுக்கலாம், சாதத்தில் போட்டு பரட்டியும் சாப்பிட்லாம். ஸோ வாங்க இந்த அருமையான முள்ளங்கி மசாலா கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். டைம் இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதில் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு வர மாதிரி முள்ளங்கி தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், முள்ளங்கியிலேருந்தும் தண்ணி வரும். அந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இப்போ இதில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மூணு விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விடணும். தேங்காய் அரைக்கும்போது கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டோட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சொல்ல மறந்துட்டேன். பொட்டுக்கடலை சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிற பேன் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கூட்டு எடுத்து இதோட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், அருமையான முள்ளங்கி மசாலா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அருமையான ஒரு ரெசிபி. டயட்டில் இருக்கிறவங்க, அதாவது டயபெட்டிக்காக இருக்கிறவங்க முள்ளங்கி வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஒரு சிறுதானிய அரிசி வந்து செஞ்சுட்டு, அதாவது சாதம் வடிச்சிட்டு இந்த கூட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். வெயிட் லாஸும் ஆகும். முள்ளங்கி வந்து அதிகமாக எடுக்க எடுக்க வெயிட் லாஸ் ஆகும். நீர் சத்து உள்ள காய்கறி, அதனால் நல்ல வெயிட் லாஸ் ஆகும். ஸோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.